வெளியேற்றப்படக்கூடிய மக்களுக்கு ஆன புனர்வாழ்வு மற்றும் மறுகுடியமர்வு கொள்கையை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், அதேபோல் அம்பத்தூர் வட்டம் கள்ளிக்குப்பம் பகுதி, முத்தமிழ் நகர் பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்ட மக்களுக்கு உடனடியாக மாற்று இடமும் மற்றும் புனர்வாழ்வும் அளிக்கக்கூடிய செயல்களை தமிழக அரசு அளித்திட வேண்டி மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் இந்த புனர்வாழ்வு மற்றும் மறுகுடியமர்வு குறித்த மக்கள் என்னுடைய கருத்துக்களை இங்கே கேட்டு பெறுகிறோம். இத்தகைய அரசு புறம்போக்கு நிலங்களில் பல்லாண்டு காலமாக வசித்து வரக்கூடிய அந்த மக்கள் திடீரென்ற எந்த விதமான முகாந்திரமுமின்றி அடிப்படையுமின்றி அவர்கள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்படும் போது நிர்கதியாக அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நிலை என்பது யாருக்குமே ஏற்படக்கூடாத ஒன்று என்ற அடிப்படையிலே தான் அதற்காக தொடர்ந்து அத்தகைய மக்களுக்கான இந்த மேய்ச்சல் புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்குகளிலிருந்து குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் வாழ்விடங்களை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் என்பதை தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. அதே போல் இன்றைக்கு அந்த சட்டம் இயற்றப்படுகிற வரை இந்த மக்களுக்கான அந்த அரசு புறம்போக்கு நிலங்களிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய மக்களுக்கான புனர்வாழ்வு மற்றும் மறு குடியமர்வு கொள்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏனெனில் இப்படி அரசு புறம்போக்கு நிலங்களிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய மக்கள் அவர்கள் நிர்கதியாக அவர்கள் விடப்படுகிறார்கள். அவர்களுக்கான மாற்றிடமும் அளிக்கப்படுவது கிடையாது, புனர்வாழ்வும் அளிக்கப்படுவது கிடையாது. ஆனால் வலுக்கட்டாயமாக அவர்கள் 50-60 ஆண்டுகாலமாக வாழ்ந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்படும் போது அவர்களுக்கு மாற்றிடம் அளிப்பதா வேறு வசதிகள் அளிப்பதா என்பதெல்லாம் வருவாய்த்துறையினருடைய விருப்பத்தின் பேரில் நடக்கிறது. அது கூடாது. அது வருவாய்த்துறையினருடைய விருப்பத்திற்கு அப்பாற்பட்டு தமிழ்நாடு அரசு ஒரு கொள்கை விதியை உருவாக்க வேண்டும். அந்த கொள்கை விதியின்படி வருவாய்த்துறை செயல்பட வேண்டும். அல்லது வெளியேற்றப்படக்கூடிய அந்த அதிகாரிகள் இந்த மக்களுக்கு, பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கான அந்த எதிர்காலத்தில் அவர்களுடைய நம்பிக்கைக்கான ஒரு வாழ்விடத்தை உருவாக்குவதற்கும் புனர்வாழ்வை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளுக்குரிய ஒரு விதிமுறைகளை உருவாக்கி அதன்படி நடப்பதற்கு அந்த வருவாய்த்துறையினருக்கோ அல்லது வேறு துறையினருக்கோ அவர்கள் கட்டாயப்படுத்தும் போது இந்த மக்கள் துன்பங்களிலிருந்து துயரங்களிலிருந்து விடுபடுவார்கள் என்ற அடிப்படையிலே தான் இத்தகைய ஒரு கொள்கை அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட வேண்டும் என தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி வலியுறுத்துகிறது. அது தொடர்பாக எங்களுடைய முதல் கட்ட இந்த மக்கள் சந்திப்பை இன்றைக்கு அம்பத்தூர் இந்த சூரம்பட்டு நிகழ்விலே நடத்தி கொண்டிருக்கிறோம். இத்தகைய நிகழ்வு என்பது தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை பெற்று அரசை வலியுறுத்தி இத்தகைய ஒரு புனர்வாழ்வு மறுகுடியமர்வு கொள்கையை மட்டுமின்றி தொடர்ந்து 50-60 ஆண்டுகளுமாக மக்கள் எங்கு வாழ்ந்து வருகிறார்களோ அது எத்தகைய அரசு புறம்பாக்காக இருந்தாலும் அதை அவர்களுக்கு உரிமையாக்கிடக்கூடிய சட்டத்தை கொண்டு வருவதற்கும் நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம்.